Hi friends, welcome to Nature Loves. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா முந்தின விலாகோட கண்டினியூவேஷன் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். எங்களோட இந்த சண்டே மார்னிங் 8 ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் 8 ஓ கிளாக் வரலும் என்ன மாதிரிலாம் இருந்தது அப்படின்றதான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த இன்ட்ரெஸ்டிங்கான vlog எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம். இந்த சண்டே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணிகிட்டே இருந்த மாதிரி தான் இருந்தது. இருந்தாலும் நான் சைட் பை சைடாக vlog எடுத்துகிட்டே தாங்க இருந்தேன். ஈவினிங் சின்னதாக ஒரு அவுட்டிங் போயிட்டு வந்தோம், அதுவுமே ஷேர் பண்ணியிருக்கேன். ஏர்லி மார்னிங் சமைக்கும்போது சஹானோட பேக்கிங்க்கு மட்டும்தான் சமைச்சிருந்தோம். இப்போ 8 ஓ கிளாக் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் மட்டன் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். அரிசியை தண்ணியில் போட்டு ஊற வச்சிட்டோம் அப்படின்னா சாப்பாடு கொஞ்சம் பளபளன்னு இருக்கும் இல்லைங்களா? ஸோ அரிசியை தண்ணியில் போட்டுட்டு வெங்காயம் பூண்டு இதெல்லாம் உரித்து வச்சாச்சு. இப்போ மட்டன் குழம்பு செஞ்சிடலாம். மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு சின்ன வாணலில் நான் வந்து கொஞ்சம் ஆயில் சேர்த்துருக்கேன். அதில் பட்டை, சோம்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மட்டன் குழம்பு கொஞ்சம் தண்ணி குழம்பு மாதிரி தான் செய்ய போகிறேங்க. இப்போது உரித்து வச்ச வெங்காயம், கொத்தமல்லி இதெல்லாமும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். சைட் பை சைடாக மட்டன் பீசஸ்லாம் குக்கரில் சேர்த்து வேக வச்சிடலாம். மட்டன் பீசஸ் வேக லேட்டாகும். அதனால் மட்டன் குக்கரில் வச்சு 2-3 விசில் விட்டுட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வெந்துருங்க. அதனால தான் வேக வைக்கும்போது பார்த்திங்கனாக்கா மட்டன் கூட ஒரு சொம்பளவு தண்ணி, 1/2 கிலோ மட்டனுக்கு, ப்ளஸ் மஞ்சள் பொடி, உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்து குக்கரில் 2லேருந்து 3 விசில் விட்டோன்னா போதும், மட்டன் வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போது வெங்காயம் ஃபுல்லாக வதங்கிடுச்சு. வதங்கின வெங்காயத்து கூட கொத்தமல்லி தூள், மட்டன் மசாலா இதெல்லாம் தான் சேர்த்துருக்கேன் நான். இது பாக்கெட் மசாலா தாங்க. இது கூட வீட்டில் அரைச்சிருக்கிற குழம்பு மிளகாய் பொடியும் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் லைட்டாக அந்த சூடுலேயே வதங்குச்சு அப்படின்னா வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் லைட்டாக வதக்குறேன். ரொம்ப விட்டோம்னா கருகிடும். வதக்கி வச்சுருக்கிற மசாலாலாம் ஆறதுக்குள்ளே மட்டன் பீசஸ்லாம் குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சிடலாம். அப்படியே சைட் பை சைடாக அரைச்ச மசாலாலாம் சேர்த்து குழம்பு ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதுக்காக ஒரு பெரிய வாணலில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா காஞ்ச அப்புறமா கடுகு சேர்த்து கடுகு வெடித்ததும் கொஞ்சம் சோம்பு, பட்டை இதெல்லாம் சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கின அப்புறமா பச்சை கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போது அரைச்சி வச்சுருக்கிற மசாலாலாம் சேர்த்து கலந்த அப்புறமா மஞ்சள் பொடி, உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மிளகாய் எல்லாம் மசாலா அரைக்கும் போதே சேர்த்தாச்சு. இப்போ வந்து காரம் தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சேர்க்க தேவையில்ல.
இன்றைக்கி வந்து நான் குழம்பு தண்ணி மாதிரி தான் வேணும் அப்படின்றதுனால கொஞ்சம் அளவு தேங்காய் மட்டும் அரைச்சி சேர்த்துருக்கேன். குழம்போட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா கடலை சேர்த்து அரைச்சோன்னா கெட்டியாக இருக்குங்க. மட்டன் குழம்புல தண்ணி குழம்பா சாப்பிட்டா அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்குங்க. குழம்பு மட்டன் பீசஸ் எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து வந்துருச்சு. சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் குழம்பெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பீசஸ் மட்டும் ஃப்ரை பண்ணி வச்சிடலாம். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக ஆயில், கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி லீஃபு, பச்சை மிளகாய், உப்பு கொஞ்சம், மசாலா தூள் கொஞ்சம், இதெல்லாம் சேர்த்து தான் ஃப்ரை பண்ணியிருக்கேன். லைட்டாக நம்ம ப்ரிப்பேர் பண்ண தண்ணி குழம்பு இதில் சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயாச்சு. மட்டன் ஃப்ரையும் ரெடி ஆயாச்சு. சாப்பிட்டு முடிச்சிடலாம். கொதிக்க கொதிக்க சாப்பாட்டில் தண்ணி குழம்பு மட்டன் குழம்பு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மெஹந்திக்காவோட ஷாலில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பீட்ஸ் இருந்தது. தொங்கும்போது ரொம்ப வெயிட்டாக இருக்குதுன்னு சொல்லி அதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. எடுத்து வச்சா வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்குங்க. அடுத்து சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி வேக வைக்கலாமேன்னு வேக வச்சிட்ருக்கோம். இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சீசன் கிடையாது, இன்னும் கொஞ்சம் டேஸ் ஆகணும். செம்மண் காட்டில் பிடுங்கின கிழங்கு அப்படின்னாக்க நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக தான் இருந்தது. குக்கரில் வேறு வச்சு வேக வச்சுட்டேன். தண்ணி வேறு கொஞ்சம் நிறையாவும் சேர்த்துட்டோங்க. அதனால் இந்த மாதிரி கொல கொலன்னு ஆகிடுச்சு. உள்ளுக்குள்ளேயுமே நல்லா எல்லோயிஸ் கலர் மாதிரி ஆகிடுச்சு. டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. இந்த அன்னைக்கு ஈவினிங் பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஷாப்பிங் போகலாமே அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். அந்த ஷாப்பிங் போகிறதுக்காக நான் இந்த ட்ரெஸ் தான் வியர் பண்ணலான்னு சொல்லி எடுத்து வச்சுருந்தேன். இது பார்த்திங்கன்னா ஒரு கிரே கலர் டாப்பு. டாப் வந்து பார்த்திங்கன்னா ரேயான் மெட்டீரியல். அது கூட பேர் பண்ணுறதுக்காக சிம்மர் லெகின் தாங்க நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேட்சிங்காக சில்வர் காப்பு, சில்வர் கிளிப்பு, சில்வர் கலர் ஸ்டெட்டு, இது மூணு தான் இது கூட பேர் பண்ண போகிறேன். வாட்ச் எடுக்கும்போது கொஞ்சம் ஒரு சின்ன டவுட் வந்தது, இந்த வாட்ச் ஓகேவா இல்லையா அப்படின்றதுல. சில்வர் கலர் வாட்ச் வந்து சூட் ஆகலைன்னு சொல்லி மெஹந்திக்கா சொல்லியாச்சு. அதனால் ஒரு ப்ளூ ஸ்டாப் வச்ச வாட்ச் தான் இன்றைக்கி நான் சூஸ் பண்ணியிருக்கேன். சில்வர் கலர் ஸ்டாப்பை விட நம்ம இந்த ட்ரெஸ்க்கு கான்ட்ராஸ்டான வாட்ச் போட்டோம்னா சூப்பராக இருக்கும் அப்படின்றதுனால தான் இந்த வாட்ச் வந்து நான் செலக்ட். அவ்வளோதாங்க. இப்போ சிம்பிளாக கிளம்பி ஒரு அவுட்டிங் போக போகிறோம்.
வீட்டிலேருந்து கிளம்பும் போதே மெஹந்திகா சொன்னாங்க, ப்ரொஃபஷ்னலாக வியர் பண்ணுறதுக்கு ஒரு செப்பல் வேணும், அது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஒரு செப்பல் வாங்கலாமேன்னு தாங்க ஷாப்குள்ளார போனோம். ஆனால் 3 ஷாப்பில் வந்து தேடினங்க. But she is not satisfied. அவங்க தேடின மாதிரி செப்பல் அவங்களுக்கு கிடைக்கல. சரி, மனசுக்கு பிடிக்காத எதையுமே வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. செப்பல் கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய தாங்க இருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா கிளிப்ஸு, நெயில் பாலிஷ் இந்த மாதிரி சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக ஒரு ஷாப் வந்திருந்தோம். ஆல்ரெடி நான் லாஸ்ட் விலாகில் சொல்லியிருந்தேன், சஹானா வந்து இந்த கடையில் ஷாப் பண்ணாங்க இல்லைங்களா, அதே ஷாப் தான் இது. இங்கே வந்து இவங்க என்ன வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நெயில் பாலிஷ் பாக்ஸ் மட்டும்தான் வாங்கினாங்க. அடுத்து ஆஸ் யூஷுவல் நாங்கள் சாப்பிட்ற பானிபூரி கடைக்கு வந்தாச்சு. இன்றைக்கி பானிபூரி ஷாப்பில் ஒரு பானிபூரி ஒரு சட்னி முறுக்கு தான் வாங்கினோம். இந்த சூப்பரான கிளைமேட்டில் நல்லா சூடாக காரமாக சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சூடாக காரமாக சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு டீ ஷாப் வந்தோம். இந்த ஒரு 2-3 டீ ஷாப்புக்கு நாங்கள் நாமக்கல்லில் போவோம். அதில் இது ஒரு ஃபேமஸான டீ ஷாப், எங்களுக்கு பிடிச்ச டீ ஷாப் தாத்தா டீ அப்படின்னு சொல்லிட்டு. டீ கடையோட நேமே வந்து சூப்பராக இருக்குங்க. பட் டீ அதில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 10 ருபி தான். அதனால தான் அந்த டீ கடைக்கு நாங்கள் எப்போவுமே போவோம். அந்த டீ கடையில் சூடாக ஒரு டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பலாமேன்னு சொல்லி கிளம்பிட்டு இருந்தோம். அப்போ வர்ற வழியில் ஆஞ்சநேயர் கோவிலில் சூப்பராக ஒரு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. எப்போவுமே இந்த அலங்காரம் ஆஞ்சநேயருக்கு நைட் டைமில் தான் பண்ணுவாங்க. ஒரு 8 o'clock, night 8 o'clockலேருந்து morning 8 o'clock வரலும் இருக்கும் அந்த அலங்காரம். அதுக்கப்புறமா அது வந்து எடுத்துருவாங்க. அந்த அலங்காரம் தான் பார்த்திங்கன்னா வெண்ணக்காப்பு அலங்காரம். வேண்டுதல் இருக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணுவாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வெண்ணெய்ங்க. மோஸ்ட்டாக இது சண்டே டைமில், பர்டிகுலராக நைட் டைமில் சூஸ் பண்ணுவாங்க. மார்னிங் வந்து டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் மோஸ்ட்டாக நைட் டைமில் தாங்க இதை சூஸ் பண்ணுவாங்க.
அவ்வளோதாங்க, ஆஞ்சநேயர் கோயிலில் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த விலாகை இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இந்த விலாகில் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.